ஹாய் நண்பா நண்பி, நெக்ஸ்ட் அகடமிக் இயரில் ஸ்கூல்ஸ் ரீஓப்பனிங் விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட் வந்து வந்திருக்கு. யூஸ்வலாக ஸ்கூல்ஸ் ரீஓப்பனிங் வந்து ஜூன் மாதம் தான் இருக்கும். ஜூன் மாதத்தில் வந்து இந்த வெயிலின் தாக்கம் பொறுத்து முன்ன பின்ன வைப்பாங்க. வெயில் கம்மியாக இருந்துச்சுன்னா ஜூன் பிகினிங்லேயே இருக்கும். வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்துச்சுன்னா ஜூன் ரெண்டாவது வாரத்துலேயும் மூணாவது வாரத்துலேயும் ஸ்கூல்ஸ் ரீஓப்பன் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுவாங்க. இந்த ஸ்கூல்ஸ் ரீஓப்பன் விஷயமா ஃபைனல் டிசிஷன் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் தான் எடுப்பார். முதலமைச்சரே வந்து எதை பேஸ் பண்ணி எடுப்பார்னா, சிஎம் ஆஃபீஸில் வந்து காலநிலை மேலாண்மை குழு தனியாக ஒரு குழு இருக்குது. அவங்க வந்து இந்த வானிலை சம்மந்தப்பட்ட நிறைய விஷயம்லாம் தொடர்ச்சியாக வந்து ஆய்வு பண்ணி சிஎம்க்கு வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. சில அறிவுரைகளையும் வந்து வழங்குவாங்க. அதை பேஸ் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூல்ஸ் ரீஓப்பனிங்லாம் முடிவு பண்ணுவாங்களாம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இப்போ பருவநிலை மாற்றம் காரணமாக அந்த வெயிலாகட்டும் மழையாகட்டும் பனியாகட்டும் இயல்பை விட கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. எதிர்பார்க்காத டைமில் மழை வருது. வெயில் பார்த்தீங்கன்னா இந்த டைம்லேயே வந்து அதிகமாக வந்து பதிவாயிருக்கு. முக்கியமாக அந்த மார்ச் மாதம் முடிவுலேயே பார்த்தீங்கன்னா வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்துச்சு. அப்படி இருக்கப்போ இந்த மே ஜூன் கத்திரி வெயிலாக வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து வெயிலின் தாக்கம் இன்னும் கொடுமையாக இருக்கும். அதே போல் பனியும் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் வரைக்குமே பார்த்தீங்கன்னா அந்த பனி வந்து அதிகமாக வந்து பதிவாயிட்டு தான் இருந்துச்சு. இதுக்கு முக்கியமான காரணம் அந்த பருவநிலை மாற்றம் காரணமாக தான் இது எல்லாமே வந்து அதிகமாக பதிவாகிருக்கு. அதனால் இந்த வானிலை ஆய்வு மையம் சம்மந்தப்பட்ட அப்டேட்லாம் வந்து கரெக்டாக கிடைச்ச அப்புறம் அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா மே மாதம் இறுதியில் தான் வந்து இது விஷயமா முடிவு எடுப்பான்னு சொல்கிறாங்க. ஸ்கூல்ஸ் வந்து ஜூனில் எப்போ திறக்கலான்ட்டு மே எண்டில் தான் வந்து அஃபிஷியலான அப்டேட் வந்து தெரிய வரும் சொல்கிறாங்க. இப்போ என்ன தான் வந்து அஃபிஷியலாக ஒரு டேட் கொடுத்தாலும் மே மாதம் இறுதியில் பார்த்தீங்கன்னா அந்த வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஸ்கூல்ஸ் ரீஓப்பனிங் தள்ளி தான் போவோம். அந்த மாற்று கருத்தே இல்லை. அப்படி தான் எவ்ரி அகடமிக் இயர்லும் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும், பள்ளி கல்வித்துறை பார்த்தீங்கன்னா அதிரடியாக உத்தரவு போட்டிருக்காங்க. கோடை வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால ஏப்ரல் செவன்டீன்த்துக்குள்ளே எல்லா எக்ஸாமும் நடத்தி முடிக்கணும்னு உத்தரவு போட்டிருக்காங்க. அதனால் எல்லா ஸ்கூலும் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் ஏப்ரல் செவன்டீன்த்துக்குள்ள முடிச்சு ஏப்ரல் எயிட்டீன்த்லேருந்து கோடை விடுமுறை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஏப்ரல் எயிட்டீன்த்லேருந்து ஜூன் செகண்ட் வீக் வரைக்கும் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா கோடை விடுமுறை இருக்குன்னு சொல்கிறாங்க. இது வந்து இன்னும் அதிகமாகலாம் தவிர கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து என்ன முடிவு எடுக்கிறாருன்ட்டு. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.